வணக்கம் சார். நான் சங்ககிரி, சேலம் டிஸ்ட்ரிக்ட் சங்ககிரியிலேருந்து சுதா குமரேசன் பேசுகிறேங்க சார். உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டு ஃபோன் பண்ணியிருக்கேன் சார். என்னென்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்கார் வந்து ஏப்ரல் ஒம்போதாந்தேதி இறந்துட்டாருங்க சார். நான் ஏற்கனவே ஒரு டைம் உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன். என்னோடய வண்டி லாக் ஆனப்போ அப்போது நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அந்த நம்பிக்கையின் பேரில் இப்போ நான் இன்னொரு ஹெல்ப்பு கேட்குறேன். இது பெரிய ஹெல்ப்புங்க சார். நான் என் பசங்கள்லாம் வாழ்கிறதுக்கான ஒரு ஹெல்ப்பு. என் வீட்டுக்காரர் வந்து பவானி அசோசியேஷன் தலைவர் செல்வராஜ் சார் அவர்கள்ட்ட வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார் சார். லாரி, பன்னெண்டு வீலில் லாரி ஓட்டிகிட்டு இருந்தார். அவர் ஹைதராபாத்லேருந்து கேரளாவுக்கு லோடு இறக்கி இறக்க போயிருக்காரு. எட்டாந்தேதி வீட்டிலேருந்து கிளம்புனார். ஹைட் லோடு போய் கேரளாவில் இந்துஸ்தான் இந்துஸ்தான் கம்பெனிக்கு போய் லோடு இறக்க போனார். லோடு இறக்க போன இடத்துல எனக்கு காலையில் ஒரு பதினொன்னே முக்காலுக்கு கூப்பிட்டு, இறக்கிட்டேம்மா, லோடு இறக்கிட்டேன், ஆனால் ஒரு ஒம்பது பாக்ஸ் ஷார்ட்டேஜ்ன்னு சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க சார். ஒம்பது பாக்ஸ் ஷார்ட்டேஜ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ஷார்ட்டேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கேயும் எனக்கு சம்மந்தம் இல்லை, இங்கேயும் சம்மந்தம் இல்லை. எல்லாம் ஏற்றி இறக்கிடுறாங்க. இங்கே இறக்குற இடத்துல எங்களை உள்ளே விடுறதில்ல. பாக்ஸ் இதெல்லாம் லோடுக்கு வந்து சீல் போட்டு தான் அனுப்புகிறாங்க. இங்கே வந்து தான் இவங்களே சீல் உடைக்கிறாங்க. சீல் உடஞ்சிருந்துச்சுன்னா வண்டி லோடு உள்ளே இறக்கவே விட மாட்டாங்க. அப்போ இதில் என் நான் கொண்டு வந்த ப்ர கூட்ஸில் எந்த பிரச்சனையும் இல்லை. இறக்குன இடத்துல தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, இதை வந்து ஒத்துக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னார் சார். அப்புறம் நான் என்ன சொன்னேன், மேனேஜர்கிட்ட கூப்பிட்டு பேசுங்கன்னு நான் சொன்னேங்க சார். மேனேஜர்கிட்ட கூப்பிட்டு பேசுங்கன்னு சொன்னாமல் மேனேஜர்கிட்ட பேசிட்டேன்ப்பா. மேனேஜர் வந்து அதுக்கான டெபிட்டை நீங்கள் தான் ஏற்றுக்கணும், நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி கொஞ்சம் ஏதோ பேசிட்டாருங்க சார். மேனேஜர் வந்து சுரேஷ்குமார், சுரேஷ் சுரேஷ் அண்ணா. அப்புறம் நான் என்ன கேட்குறேன் அவர்கிட்ட, மேனேஜர் இப்படி சொல்லிட்டாருன்னா என்னங்க இது அர்த்தம்? மேனேஜர் மேனேஜர் வந்து கம்பெனிக்காரங்கள்ட்ட நாங்கள் வந்து பாக்ஸ் உடைக்காம தானே வர்றோம், சீலே உடைக்காம வர்றோம், எங்களுக்கு அதுக்கு எப்படி சம்மந்தம் தானே, நமக்கு தானே ஃபேவராக பேசணும், அது எப்படி அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். உங்களை எப்படி இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி கேட்டேன் சார். அதான் பாரு இப்படி பேசுகிறாருன்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சல் சார். என்னமோ வாக்குவாதம் நடந்திருக்குங்க சார் மேனேஜருக்கும் இவருக்கும்.
ஆனால் இப்போ வந்து மேனேஜர் வந்து அப்படியெல்லாம் ஒன்றுமே பேசிக்கல நாங்கன்னு மறைக்கிறாரு. என்ன விஷயம்னு தெரியல, அது அவருக்கும் அந்த கடவுளுக்கும் தெரியும். அப்புறம் சார் பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு இறக்கிட்டாரு. இது யார் யார்கிட்டயும் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, புரோக்கருக்கு, ஆஃபீஸுக்கு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு சார். அது என்ன நடந்துச்சுன்னு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோனே பண்ணலை. இப்போ ஒரு மணி ஆயிடுச்சு, ஃபோன் பண்ணலை. ஒரு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணாமல் இருக்க மாட்டாரே. ஏன்னா பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு ஃபோன் பண்ணி இது பண்ணுறேன், அது ப்ரிப்பேர் பண்ணுறேன், சாப்பிட போகிறேன்னு சொல்கிறாரு. ஏன்னா எட்டரைக்கு எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எட்டு மணிக்கு நான் ஃபோன் பண்ணேன், எடுக்கலை. ஏன்னா நைட்டு அப்போ தான் ஒன்றரை மணிக்கு ஒன்று நாற்பத்தி எட்டுக்கு போயிட்டார், கிளம்பி அங்கே போயிட்டார், திருச்சூர் போயிட்டு நான் படுக்கிறோமா நீங்கள் தூங்குங்க, நான் வந்துட்டேன், சேஃப்டியாக வந்துட்டேன்னு சொல்லிட்டு தூங்குறாரு. அப்போ எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணேன், எடுக்கலை. அப்புறம் எட்டரைக்கு ஃபோன் பண்ணி அவரே ஏங்க எடுக்கலன்னு கேட்டது கூட இவ்வளோ நேரம் தூங்குனம்மான்னு சொல்கிறாரு. சரி நான் போய் சாப்பிட்டு வரேன்ட்டு எட்டரை மணிக்கு போய் சாப்பிட்டு பதினொன்றரை மணிக்கு எங்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாரு, ஷார்ட்டேஜ் ஒம்பது பாக்ஸ் ஷார்ட்டேஜுமான்னு. இப்போ சரி இந்த நான் சொல்கிறேன் உள்ளே போய் எண்ணி பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்மளையெல்லாம் உள்ளே விடுறது இல்லைம்மா, ம் அவங்க தான் எண்ணுறாங்க, நம்மளை உள்ளே விடலை, விட மாட்டுறாங்க, அதுக்கு முன்னே நம்ம உள்ளேயும் போகக்கூடாது, அது நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னென்னு இவங்க தானே எனக்கு செக் பண்ணி சொல்லணும், இல்லையா மேனேஜர் தான் அங்கே பேசணும், அவரு பேச மாட்டேங்கிறாரு, என் தலையில போடுறாரு, என்ன போட்டு ப்ரெஷர் கொடுக்குறாருன்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாருங்க சார். அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், சரி பாருங்க கவனமாக டென்ஷன் ஆகாமல் தேடுங்க, தேடுங்க கிடைக்கும், ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டேங்க சார். அப்புறம் முடிஞ்சு போச்சுங்களா. ஒரு மணி வரைக்கும் ஃபோன் எடுக்கலை, ஃபோன் அவர் எனக்கு பண்ணலை. ஒரு மணிக்கு மேலே நான் ஃபோன் பண்ணுறேன் சார், ஃபோனு ரிங் ஆகிட்டு இருக்கு, எடுக்கலை. அப்போ நான் என்ன நினச்சிட்டேன், சரி உள்ள எதாவது செக் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்கு, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்ட்டு திரும்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்ப கூப்பிட்றேன், ஒன்றரை மணிக்கு பக்கம் கூப்பிடுறேன். அப்பவும் ஃபோன் எடுக்கல, ஃபோன் எடுக்கல. எனக்கு என்னடா ஃபோன் எடுக்கலையேன்ட்டு சரி இதுக்கு மேலே வேண்டாம் அவரே ஃபோன் பண்ணட்டும்னு விட்டுட்டேன் சார். அப்புறம் அந்த ஃபோன் பண்ணணும் அந்த பத்து நிமிஷம் கேப்பில் இன்னொரு டிரைவர், அதே கம்பெனி வண்டி டிரைவர் ஃபோன் பண்ணுறாரு, பத்து வீல் டிரைவர் ஃபோன் பண்ணி, என்னக்கா மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணாரு, நீ உன் வண்டியை லோடு கூட வேண்டாம், குமரேசன வண்டியை லோடுக்கு விடணும்னு சொல்லி சொல்கிறாரு. நான் ஏன்னு கேட்டதுக்கு குமரேசன பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க சார். அப்படின்னது எனக்கு பதட்டமாயிட்டு, குமரேசன பையனுக்கு உடம்பு சரியில்லை, என் பையன் எங்கள் கூட தானே இருக்கான், நேற்று லோடு இறக்குறதுக்கு அவர் மட்டும் தானே போனார் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன் சார். அப்புறம் என்னன்னு தெரிலக்கா அப்படிங்கும். எனக்கு சரி நீங்கள் கட் பண்ணுங்கண்ணா, நான் மேனேஜரை ஃபோன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜருக்கு ஃபோன் அடிச்சு, என்னன்னா பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களா, என்னென்ன விஷயம், ஏன் என்ன பிரச்சனைன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாக்ஸ் ஷார்ட்டேஜ்னு சொல்லி கூப்பிட்டார் இல்லையா, அப்போ இவருக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஏதாவது வாக்குவாதம் இருக்கா, இல்லை ஓனர் அவங்க கம்பெனிக்குள்ளே என் வீட்டுக்காருக்கும் ஏதாவது வாக்குவாதம் இருக்கா, சண்டை ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியல. நான் அந்த பதட்டத்தில் ஃபோன் பண்ணுறேன். மேனேஜர் சொல்கிறார், அக்கா அண்ணன் ஏதோ தண்ணி பிடிக்க போனாராமா, மயங்கி கீழே விழுந்துட்டாராம், உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாமான்னு தாங்க நான் சொன்னார். அப்படிதான் சார் சொன்னார். அப்புறம் என்னண்ணா நிஜமாலுமா அப்படிங்கிற, ஆமாக்கா ஏதோ கீழே விழுந்துட்டாராமா தண்ணி பிடிக்க போன இடத்துல அப்படின்னு சொன்னாங்க சார்.
அப்புறம் நான் டக்குன்னு அவரை கட் பண்ணிவிட்டு என் வீட்டுக்காரர் மொபைலுக்கு நான் ஃபோன் அடித்தேன் சார். ஃபோன் அடித்து ஒரு மனுஷன் எடுத்தார். ஒரு கேரளாக்காரங்க எடுத்துகிட்டு, இயாள் உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்குது, யாராவது ரிலேட்டிவ் வர சொல்லி மெடிக்கல் காலேஜுன்றாங்க. அங்கே எனக்கு எந்த ரிலேட்டிவ் இல்லை, எனக்கு எந்த ரிலேட்டிவ் இல்லை சார், யாருமே இல்லை எனக்கு. அப்போ நான் சொல்கிறேன், எனக்கு ரிலேட்டிவ்லாம் அங்கே எல்லாம் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, என்னால் வந்து இங்கே மயங்கி கீழே விழுந்துருச்சு தண்ணி குடிக்கிற இடத்துல, ரொம்ப சீரியஸாக இருக்குது, இப்போ செத்து போச்சுன்னு நான் சொல்லலை சார், சீரியஸாக இருக்குன்னு தான் சொல்கிறாரு. அப்போ நான் கேட்குறேன், ஐயோ சீரியஸாக இருக்குன்னு சொல்கிறேன், உண்மையாவான்னு கேட்குறேன். ஆமாம் உண்மையாக தான் அப்படிங்கிறார். அப்போ நான் சொல்கிறேன், அவரோட காதில் ஃபோனை மட்டும் வைங்க, எனக்கு வேற நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், எனக்கு காதில் ஃபோனை மட்டும் வைங்க, நான் கொஞ்சம் அவர்கிட்ட பேசணும், பேசணுன்னா அவர் எழுந்திருப்பாரு, மயக்கம் தெளியும் அப்படின்னு. ஏன்னா என்னோட வாய்ஸ் கேட்டால் கண்டிப்பாக அவரால் வந்து அது எந்த பிரச்சனையில இருந்தாலும் அவர் ரெக்கவர் ஆவார் சார். அந்த மாதிரி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துருக்கோம். அப்போ நான் சொல்கிறேன், தயவுசெய்து காதில் வைங்க, நான் ஹலோன்னு கேட்கணும், அவர் மயக்கத்துல இருந்தாலும் எழுந்திருப்பாருன்னு சொல்லி கெஞ்சுறேன் சார். அப்போ அவரு கட் பண்ணிட்டார், சீரியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டார். அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், திரும்ப பயந்துட்டு இவருக்கு மேனேஜருக்கு ஃபோன் அடித்தேன் சார். மேனேஜருக்கு ஃபோன் அடிச்சு, என்னண்ணா இப்படி தான் சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குன்னு தான் சொல்கிறாங்க, என்னன்னு எனக்கு தெரியலண்ணா, என்னண்ணா உண்மையை சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்குறேன். ஆமாக்கா விழுந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அக்கா அண்ணா அப்படின்னா தயவு செய்து ஏதாவது ஒன்று பண்ணுங்கண்ணா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்து சொன்னா அண்ணா ஹாஸ்பிட்டலில் தான்க்கா இருக்காருங்கவும் டக்குன்னு அவரை ஃபோனை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்காரர் மொபைலுக்கே ஃபோன் அடிச்சு, அப்புறம் இவர் டாக்டர்கிட்டயாவது கொடுங்க, சிஸ்டர்கிட்டையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒருத்தர்ட்டையும் கொடுக்கல சார். அப்புறம் ஐயோ என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு திரும்பவும் கட் பண்ணிட்டு இவருக்கே ஃபோன் அடித்தேன் சார், மேனேஜருக்கே ஃபோன் அடிக்கவும், அண்ணா என்னவா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கண்ணா, எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, என் மனசுக்குள்ளே தெரியும்ல சார், என் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை. அப்போ நான் சொல்கிறேன், என் மனசுக்கு எதுவும் தப்பாக தெரியுதுன்னா நீங்கள் தயவு செய்து எனக்கு நீங்கள் உண்மையை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கெஞ்சினேன் சார். அப்போ சொல்கிறாரு, அக்கா மனசை திடப்படுத்திக்கிங்க, அண்ணன் தவறிட்டாருன்னு சொன்னாருங்க சார். தவறிட்டாருன்னு சொன்னதையுமே எனக்கு உலகமே இருண்டுருச்சு. அப்படியே சு அப்படியே கரு கருவறைக்குள்ள கூட வெளிச்சம் இருக்கும்பாங்க, அது போல சுடுகாட்டுக்குள்ள போன மாதிரி எனக்கு இருட்ட இருண்டு போச்சு, எங்க வாழ்க்கையே இருண்டு போச்சு. பத்து நிமிஷத்துல என்ன பேசுறேன் என்ன பண்றேன்னு எதுவுமே புரியல சார் எனக்கு. அப்போ ஐயோ அண்ணா என்னன்னா சொல்றீங்க அப்படிங்கிற, ஆமாக்கா மனசை தடப்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க சார். அப்போ நான் கேட்குறேன் அண்ணா, அப்போ நான் சொல்கிறேன் அண்ணா ஓனருக்கு தெரியும், ஓனர் செல்வராஜ் சார் இருக்கார் இல்லைங்களா சார் ஓனர், அவர் தானே பவானி சார் சுற்றுறாரு. அப்புறம் சொல்லிட்டு இருக்கேன்க்கா நாங்கள் வர்றோம். அப்போ நாங்கள் அவசரப்பட்டு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் முன்னாடி போயிட்டாங்க, நாங்களும் இப்போ எங்கள் பசங்களோட எல்லாம் கார் எடுத்துகிட்டு போயிட்டோம் சார்.
அங்கே போகும்போது ஆறு மணி ஆயிடுச்சுங்க சார். எங்கள் பசங்க போனது மணி ஆறு மணிக்கு போயிட்டாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட காட்டல சார். ஹாஸ்பிட்டலில் எல்லாம் அந்த இதுக்குள்ளே போட்டு ஐஸ் பெட்டியில் போட்டுட்டாங்க, பூட்டிட்டாங்க. டாக்டர் ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டாங்க. இப்போ காட்டல, நாங்கள் யாரும் போய் பார்க்கல. அப்புறம் அங்கேயே தங்கிட்டு காலையில் திரும்ப ஸ்டேஷனுக்கு போனோம் சார். ஸ்டேஷனுக்கு போயிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது இவர் எப்படி வந்தார், எங்கே இறந்தாரு, எதுவுமே தெரியாத மாதிரி கேஸை முடிச்சிருக்காங்க சார். நான் ஏன் இவ்வளோ எல் இவ்வளோ தூரம் எனக்கு ஆதங்கம் வருதுன்னா அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க கேஸ். அதுக்காக தான் சார் இவ்வளோ சொல்ல வர்றேன். அப்புறம் சரி ஓனர்லாம் வந்திருக்காருல்ல, அவங்க பார்த்துக்குவாங்க. நான் கண் சத்தியமாக சார் நான் சொல்கிறேன், அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன். ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, நமக்கு ஏதாவது புருஷன் இறந்துட்டாரு, நம்ம பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் உண்மையிலேயே எனக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் அவங்கள நம்பி நான் இருந்தேங்க சார். எஃப்ஐஆர் காஃபியில் வண்டி நம்பரே வைக்கல சார். வண்டி இன்சூரன்ஸில் கிளைம் ஆகுங்கிற விஷயம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும். கடைசியில் போலீஸ்காரங்க இவங்களை சேர்ந்து எல்லாம் ஆக்சிடென்ட்னா தான் ஆகும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டாங்க சார். எனக்கு வண்டி நம்பரும் வைக்கல சார். அவர் எதுக்காக இந்துஸ்தானுக்கு வந்தாருன்னு தெரியல சார். எந்த வண்டியில வந்தாருன்னு தெரியல. எதுவுமே தெரியாம அப்படி மொட்டையா முடிச்சிட்டாங்க சார். அனாதை பணத்தை போட்ட மாதிரி போட்டாங்க சார் என் வீட்டுக்காரர். எனக்கு என்னால் என்ன பண்றதுன்னே தெரியல சார். அப்புறம் காலில் கட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன், பயந்துட்டு ஐயோப்பா நான் வந்து பார்க்கணும்னு சொன்னதையும் அப்புறம் அந்த இடத்துக்குள்ள கூட்டிட்டு போய் சிசிடிவி ஃபுட்டேஜை காமிச்சாங்க. அதுல என்ன காமிச்சிருக்காங்க, என் வீட்டுக்காரர் உள்ள போறாரு, வெளியில கேட்டு விட்டு வெளியில வர்றாரு, ஒரு பைப்ல மூஞ்சி கழுவுறாரு. இதை மட்டும்தான் சார் அந்த ஃபுட்டேஜ்ல காமிச்சாங்க, வேற எதையுமே எனக்கு காட்டல. அப்புறம் இங்க டேமேஜ் பாக்ஸ் இறக்க வந்தாங்க பாருங்க சார், அந்த இடத்துல லாரியிலேருந்து ஏறி போறாரு, அவ்வளோதான் சார் காமிச்சிருக்காங்க. கேட்டா எனக்கு இது சொல்ல கொடு எடுக்க முடியாது, அதை எடுக்க முடியாது, கோயம்புத்தூர்ல தான் எடுக்க முடியும்ட்டாங்க. அப்புறம் எடுத்து காமிச்சிருக்காங்க. லாரியில ஏறினதை மட்டும்தான் சார் காமிச்சாங்க, வேற எதுவுமே தெரியாது. ஆனா எனக்கு ஏன் வந்து இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குதுன்னு எனக்கு தெரியல சார். வண்டி நம்பரை வைக்காம கொடுத்து இன்னைக்கு என் குடும்பத்தோட வாழ்க்கையே போச்சு. நாங்கள் எப்படி வாழ போறோம், என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு என் பசங்களை படிக்க வைக்கிறது கூட எனக்கு வழி இல்லை சார். பத்து பைசாவுக்கு வழி இல்லை, ஒரு ரூபாய் இல்லை. சம்பாதிக்கக்கூடிய ஒரே மனுஷன் அவரு, அவரே போயிட்டாங்க. என் நான் எப்படி குடும்பத்தை ஓட்டுவேன் எனக்கு தெரியல சார். என் பசங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க சார். என்னால் எதுவுமே பண்ண முடியல. எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க சார் ப்ளீஸ். அப்புறம் எல்லாருக்கும் ஓனருக்கெல்லாம் ஃபோன் பண்ணேன், மேனேஜருக்கெல்லாம் கேட்குறேன். மேனேஜர் என்ன சொல்லிட்டாருன்னா, வண்டி நம்பர் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க அக்கா, நாங்கள் என்ன பண்ண முடியும்னு சொல்கிறாரு சார். ஆனால் அவருக்கு தெளிவாக தெரியும்ல சார், வண்டி நம்பர் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். ஏன் எனக்கு தெரிஞ்சே இந்த ஒரு அநியாயம் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல சார். அதனால தயவு செய்து நீங்கள் தலையிட்டு இப்படி என்னன்னு கேட்டு எனக்கு கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்க சார். எனக்கு பொழைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுங்க சார். அப்புறம் கேரளா போனோம் சார். கேரளா போய் கேஸை எப்படி முடிச்சிருக்காங்கன்னா விசாரணையே இல்லாமல் முடிச்சிருக்காங்க சார். விசாரணையே இல்லைங்க சார். விசாரணையே இல்லாமல் முடிச்சுட்டு அனாதை போனோம் செத்து போனா அனாதை போனதுக்கு விசாரணை எல்லாம் முடிப்பாங்க பாருங்க சார், அது மாதிரி முடிச்சிருக்காங்க சார். ஹார்ட் அட்டாக்குன்னு வந்ததுனால அப்படி முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க சார். அப்புறம் இதை வச்சு நான் ஒரு வக்கீ அந்த நோட்டீஸ் அனுப்பிச்சு அந்த கேஸ் முடிச்சிட்டோன்னு சொல்லி லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க சார். அந்த லெட்டர் வாங்கிட்டு நான் வக்கீல போய் பார்த்தேன் சார். வக்கீல் வந்துட்டு இந்த மாதிரி முடிச்சிட்டாங்கம்மான்னு சொன்னார். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும், அந்த ஸ்டார்லிங் சார் இவங்களெல்லாம் பிடிச்சி கேரளாவில் போய் சார் பண்ணினேன் சார். உங்களை வச்சு பேசினதுக்கப்புறம் அங்கே போய் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணினாங்க, கூட போய் வந்து ஹெல்ப் பண்ணாங்க சார். வக்கீல் மூலியமாக பேசி போய் எடுத்தோம். அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் சேல் டேக் அனுப்பிட்டோம் எல்லா பில்லையும் அப்படிங்கிறாங்க சார். சேல் டேக்கு அனுப்பிட்டோன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே வழி இல்லை சார், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலைங்க சார். தயவு செஞ்சு எனக்கு நீங்கள் இது தலையிட்டு எனக்கு அந்த பில்லு இதெல்லாம் மட்டும் வாங்கி கொடுங்க சார். இந்த மாதிரியான ஒரு இழப்பு என்னோட போயிடணும் சார். இப்போது அசோசியேஷன் தலைவர் முதற்கொண்டு எல்லாருக்கிட்டையும் பேசி இன்னும் எனக்கு நியாயம் கிடைக்கல. என் வீட்டுக்காரர் இறந்து இப்போ நாலு மாதம் ஆகுது சார். ஒரு ரூபாய்க்கு வழி இல்லை. எனக்கு உடம்பு நிலை சரியில்லை சார். எனக்கு நானும் நல்லா இருந்தா கூட வேலைக்கு போய் சாப்பிடுவேன். எனக்கு ஒன்றுக்குமே வழி இல்லை சார். எனக்கு இருக்கிற பேசாம செத்துடலாமான்னு தோணுது சார். என்னால் என்ன பண்ண போறோம்னு எனக்கே புரியலைங்க சார். கெஞ்சி கேட்குறேங்க சார். என் பசங்களை உங்க பசங்களா நினைச்சுக்கோங்க. என்ன உங்க கூட பிறந்த ஒரு சகோதரியா நினைங்க சார். நினைச்சு எனக்கு நல்லது பண்ணி கொடுங்க சார். எனக்கு இங்கே பேசி அந்த பில்லு ரிசீவ்டு அதெல்லாம் மட்டும் வாங்கி கொடுத்து எனக்கு ஏதோ ஒரு நியாயம் கிடைக்க பண்ணுங்க சார். என்னால் முடியல சார். எனக்கு எனக்குள்ள ஒரு தோணல் என்ன தோணிட்டு இருக்குன்னா, உங்களுக்கு போடுற வாய்ஸ் மெசேஜ் இதுவே எனக்கு கடைசியா இருக்குமோ, நம்ம பேசாம தற்கொலை பண்ணிக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு தோணுதுங்க சார். ஒரு புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பொம்பளையால ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. நம்ம வாழ்ந்துடலாங்கிற ஒரு தைரியம் இருந்தாலும் என் பசங்க வந்து என் பக்கத்துல படுத்து தூங்கும் போது, ஐயோ இந்த பசங்களை எப்படி வளர்க்க போறோம், இந்த பசங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்க போறோம், எல்லாம் பெரிய பசங்களை ஆயிக்குச்சு இல்லை சார், குழந்தைங்கள எப்படி நம்ம காப்பாற்ற போறோம்னு நினைச்சா எனக்கு பயமா இருக்கு சார். எனக்கு ஒன்றும் தெரியாது சார். வேலைக்கு போக முடியாது, முடியலை, அந்த சூழ்நிலை நான் இருக்கேன். அந்த அளவுக்கு பயமா இருக்கு. அப்போ இதெல்லாம் போய் கேட்குறோம் சார். அங்கே கம்பெனியில் போய் கம்பெனியில் நாங்கள் தரமாட்டேன்ட்டாங்க சார். எல்லாம் சேல் டேக் அனுப்பிட்டோன்னு சொல்லிட்டாங்க சார். ஸ்டாலின் சார்கிட்ட சொல்லி சரவணன் சார் அவர் பேசி எல்லாம் பேசியிருக்காங்க சார். அப்புறம் லெட்டர் ஒன்று எழுதி கொடுங்க, லெட்டர் எழுதி கொடுத்துருக்கோம் சார். ஆனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒன்று நாலு மாதம் ஆயிடுச்சுங்க சார். இதுக்கு மேலேயாவது ஏதாவது பண்ண சொல்லி சொல்லுங்கள் சார் ப்ளீஸ். கெஞ்சி கேட்குறேன் சார். உங்களுக்கு காலில் விழுந்து என் கேட்குறேன் சார். எனக்கு இது ஹெல்ப் பண்ணுங்க சார். என்னால் இதுக்கு மேலே வாழ முடியலன்னா எனக்கு ஒரு மனுஷன் தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போய் செத்து போய் அந்த மனுஷனுக்கு நியாயமே இல்லையா சார்? நியாயமே கிடைக்காதா?
என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவேன்? ஒரு மனுஷன் செத்தாருன்னா அவரோட உயிருக்கான வேலை இவ்வளவு தானா சார்? என்னால் இதை நினச்சி நினச்சி என்னால் முடியல சார். உண்மையிலேயே ஒரு உழைக்கிற மனுஷனுக்கே வேலை இல்லைங்கும் போது என்ன மாதிரி ஒரு பாமரைக்கெல்லாம் இப்படி எங்கள் குடும்பத்தில் ஏழை இருக்கிறதுலே ஏழையிலேயே அவ்வளவு பாமர ஏழை சார் நான். அவர் இருக்க வரைக்கும் சாப்பிட்டோம். இன்னைக்கு மூணு மாதம் ஆகுது சார். நான் என்ன எப்படி சொல்றதுனே தெரியல. பத்து ரூபாய்க்கு கூட வழி இல்லை. ஒரு பால் பாக்கெட் என்ன சார், ஒரு சின்ன ஒரு தண்ணி வாங்கணும்னா கூட காசு இல்லை. நான் எல்லாரோட ஃபோன் நம்பரும் கூட மென்ஷன் பண்ணுறேன் சார். எல்லாரையும் கேட்டு பாருங்க. ஒரு வாடகை கட்ட வழி இல்லை, ஃபீஸ் கட்ட வழி இல்லை, பத்தஞ்சு எல்லாம் பக்கம் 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 இருக்கவங்க எத்தனை நாளைக்கு சார் இருக்கவங்க எனக்கு கொடுப்பாங்க? பக்கம் பக்கத்தில் குடியிருக்கவங்க எத்தனை நாள் என்னை காப்பாற்றுவாங்க? எனக்கு முடியலை சார். உடல்நிலை சரியில்லாத காரணம் சார். இல்லைன்னா என்னாலேயும் முடியாமல் இல்லை இல்லை. எனக்கு இந்த பில்லு ரிசீவ்டு இதெல்லாம் நீங்கள் எல்லாம் தலையிடுங்க சார். கொஞ்சம் நேரில் பேசுங்க சார். உங்களை நேரில் என்னால் பார்க்க முடியல சார். எனக்கு இந்த இந்த வாய்ஸ் மெசேஜ் போடுறது கூட எனக்கு நீங்கள் என் வண்டியை காப்பாற்றி கொடுத்தீங்களே அப்போ உங்கள் நம்பரை நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன் சார். இப்போ எனக்கு தோணுனது தான் சார் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட கேட்டுட்ருக்கேன். இந்த ஒரு ஹெல்ப்பை எனக்கு பண்ணி கொடுங்க சார். எனக்கு ரிசீவ்டு அந்த பில்லு இவர் தான் இறக்குனாருங்கிறதுக்கானது எல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் சார். நான் ஏதோ லேபர் இதுலையாவது நான் இவங்க வண்டி நம்பர் வச்சு கொடுத்துருந்தா எனக்கு இவ்வளோ சிரமமே இல்லை சார். எனக்கு இவ்வளோ அலையணுங்கிற அவசியமே இல்லை. அவசியமே இல்லாமல் எனக்கு ஏதோ இன்சூரன்ஸாவது கிளீன் ஆயிருக்கும். இப்போ அதுக்கும் வழி இல்லை. வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. நீங்கள் அதை மட்டும் எனக்காக போராடுங்க சார். ப்ளீஸ் சார், கெஞ்சி கேட்குறேன் சார். அந்த சாப்பாட்டுல கை வைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வராதா சார் ஒவ்வொருத்தருக்கும்? எனக்கு அதுதான் சார் நான் கேட்குறேன். ஐயோ இந்த குடும்பம் என்ன ஆயிருக்குமோன்ற ஒரு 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 பரிதளிப்பு அவங்களுக்கு யாருக்கும் வராதா சார்? சாப்பாட்டுல கை வைக்கும்போது ஐயோ அந்த குடும்பம் சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா அப்படின்னு அவங்களுக்கு தோணி இருக்காதா சார்? இன்ன வரைக்கும் தோணலை சார். நாலு மாசம் ஆச்சு, ஒரு ஃபோன் பண்ணலை ஓனர். ஒருத்தரும் ஒரு ஃபோன் பண்ணலைங்க சார் எனக்கு. என்னம்மா பண்ற, இருக்கீங்களா, செத்தீங்களா, பிழைக்கிறீங்களா என்னன்னு கூட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணல சார். நான் மட்டும் டெய்லி ஃபோன் பண்ணேன் சார். அப்பப்போ ஃபோன் பண்ணினேன். முப்பது முப்பது கூட ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன் சார். எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கேன், அம்மா எனக்கு கொஞ்சம் வேலையா இருக்குமா, முடியல, முடிஞ்சா மேனேஜர் அனுப்புறேன், இல்லைன்னா நான் வர்றேம்மா அப்படின்னு தான் சார் சொன்னாங்க. இன்ன வரைக்கும் என்னன்னு கூட கேட்கல சார். அவ்வளோதானே சார் ஒரு மனுஷனுக்கு, அவ்வளோதானே சார். என் புருஷனோட உயிர் அவ்வளோதானே? எனக்கு புரியல சார், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. திரும்ப திரும்ப நான் ஃபோனை கீழே வச்சுட்டு உங்க காலில் விழுந்து கேட்குறேன். கீழே வச்சுதான் சார் நான் இப்போ காலில் விழுந்து கேட்டுட்டு இருக்கேன் சார். எனக்கு எனக்கு இந்த ரிசீவ்டும் பில்லும் வாங்கி கொடுத்து ஏதோ லேபர் மூலியமா கோர்ட்டு மூலியமா அதை போட்டு எனக்கு ஒரு நான் அது கிடைக்கிறதுக்கு வழி பண்ணுங்க சார்.
நானும் நாலு மாசமா போராடுறேன் சார். ஒரு பக்கம் கூட எனக்கு நியாயமே கிடைக்கல சார். இன்னைக்கு கிடைச்சிரும் நாளைக்கு கிடைச்சிரும்னு நாலு மாசம் ஆயிடுச்சு சார். என்னால் முடியல சார். எனக்கு இதுக்கு மேலே நான் போடுற வாய்ஸ் மெசேஜுக்கு ஏதாவது வழி கிடைக்குமான்னு தெரியல. இல்லை இதுதான் என்னோட கடைசி மெசேஜ் ஆகுறது தெரியல சார். எனக்கு வழி இல்லைன்னா கடைசி மெசேஜாக கூட இருக்கலாம். எனக்கு வேறு வழி இல்லைன்னா தற்கொலை தான் பண்ணிக்கணும். வேற என்ன சார் பண்ணுவேன்? எங்கே போனாலும் சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. அங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லும் போது அப்போ எங்கள் புருஷன் எதுக்கு சார் கேரளா போனார்? எதுக்கு சார் இந்துஸ்தான் கம்பெனிக்குள்ளே எதுக்கு சார் போனார்? அப்போ அந்த அந்த சண்முகா டிராவல்ஸ் வண்டியை எதுக்கு சார் ஓட்டிட்டு போனாரு? அந்த முப்பத்தெட்டு அறுபத்தெட்டு வண்டி எதுக்கு சார் பாஸ் ஆச்சு? எது எதுக்கு சார் போச்சு? எதுவுமே எனக்கு தெரியலையா? அப்போ அந்த வண்டிக்கு யார் சார் போனா? எனக்கு அது மட்டும் கேட்டு எனக்கு பில்லு மட்டும் வாங்கி கொடுங்க சார். தயவு செய்து கேட்குறேன் சார். மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன் சார். உங்களை என் உங் என்னோட கூட பிறந்த அண்ணனா நினச்சி கேட்குறேன் சார். என்ன உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நீங்கள் எனக்கு இந்த ஒரு உதவியை பண்ணுங்க. என்னால் வாழ முடியல சார். எனக்கு ஒரு பச்சை தண்ணி வாங்கினா கூட பணம் இல்லாமல் என்ன சார் பண்ண முடியும்? என்னால் பண்ண முடியல. மயக்கம் வரும் சார். எனக்கு கால் வலி இருக்கு, உடம்பு முடியாதுங்க சார். எனக்கு கால் நடக்க முடியாது. நடக்க முடியாதுன்னா நான் ஹேண்டிகேப்ட் இல்லை, ஆனால் எனக்கு நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை சார். நடக்க முடியாது, ரொம்ப தூரம் நிற்க முடியாது. எனக்கு உடம்புல பிரச்சனை. அவர் இருக்க வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். இது வந்து வாழ்க்கை இருண்டு போச்சுன்னு சொன்னேன்ல சார், அவ்வளோதான். அந்த காதுல கேட்டதுமே வாழ்க்கையே இருண்டு போச்சு சார். இன்னைக்கு வரைக்கும் நாலு மாதம் ஆச்சு, என்னால் தெரியவே முடியலைங்க சார். என்னையும் அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. நான் ஒவ்வொரு தடவையும் கேரளா போயிட்டு அலைய முடியலைங்க சார். இப்போ வரைக்கும் அலைஞ்சு கூட எனக்கு பில்லு தரமாட்டுறாங்க சார். எனக்காக சார்கிட்ட பேசுவீங்க பேசுங்க, இல்லை நேர்லையாவது வாங்க சார். எனக்கு கேரளா வரைக்குமே வந்து எனக்கு இதுக்கு ஒரு உதவியை பண்ணுங்க சார். எனக்கு எனக்கு நடந்த ஒரு அநியாயம், எனக்கு இது அநியாயம் தான் சார், அநியாயம் தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அவங்க எல்லாருக்கும் தெரியும். போலீஸார் முதற்கொண்டு, அசோசியேஷன் தலைவர் செல்வராஜ் அண்ணா முதற்கொண்டு, எங்கள் மேனேஜர் முதற்கொண்டு எல்லாருக்கும் தெரியும். வண்டி நம்பர் வச்சு தான் எஃப்ஐஆர் எழுதணும்னு. ஏன் சார் வண்டி நம்பர் வைக்காம எஃப்ஐஆர் எழுதியிருக்காங்க? அவங்க ஆளுங்களை வச்சே எழுதியிருக்காங்க. கேட்டால் உங்களுக்கு தேவையானதை எழுதிக்கிங்கன்னு சொன்னேன் சொன்னேன்னு சொல்கிறாங்க. எனக்கு எப்படி சார் தெரியும்? மாசம் எப்படி சார், நான் எந்த சூழ்நிலையில் கிடக்கிறோம் எனக்கு எப்படி சார் தெரியும்? எங்களுக்கு நல்லது பண்ணணும்னா இவர் தானே சார் பண்ணியிருக்கணும். பண்ணாமல் விட்டுட்டாருங்க சார். நீங்களாவது நீங்களாவது இதில் தலையிடுங்க சார். தலையிட்டு ஏதாவது பண்ணி கொடுங்க சார். பில்லு, அந்த ரிசீவ்டு இதெல்லாம் வாங்கி காப்பி மட்டும் கொடுங்க சார். வாங்கி கொடுங்க சார். வாங்கி கொடுத்து என்னை காப்பாற்றுங்க sir. Thank you sir.
Drivo T V நேயர்களே வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்தடையும்.